நாம் தமிழரின் அதிரடிகள் இலக்கை நோக்கிய பயணம், இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். சீமான் என்ற ஒற்றை தனி மனிதனால் கிட்டத்தட்ட நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஆறு லட்ச வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கின்றது. முழுக்க முழுக்க இது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். செந்தமிழன் சீமான் என்ற தனித்த ஒரு பெரும் ஆற்றல் மாபெரும் படையை படைக்க முடிந்தது என்றால் இன்னமும் வீரியம் கொண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சி தயாரானால் எப்படி இருக்கும்? முப்பத்தி ஆறு லட்ச வாக்குகளை வாங்கிய நாம் தமிழர் கட்சி ஒரு கோடி என்ற இலக்கை நோக்கி நகர்வது என்பது மிக எளிதான ஒரு காரியம்தான். அதே நேரத்தில் அதற்கான உழைப்பு என்பது மிக அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கிராமங்கள் தோறும் நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் சேர்க்கும் வேளையில் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியினரும் தொடர்ச்சியாக முயற்சித்து வருகின்றார்கள். மக்கள் மன்றத்தில் செந்தமிழன் சீமானை பார்க்காத முகங்கள் தற்பொழுது இருக்க முடியாது. அந்த அளவிற்கு மக்களை நோக்கிய செந்தமிழன் சீமானின் ஈர்ப்பு என்பது அதிகமாகி கொண்டுதான் இருக்கின்றது. அதே நேரத்தில் ஒரு கோடி வாக்குகளை இலக்காக நிர்ணயித்து தொடர்ச்சியாக அரசியல் பயணத்தில் தங்களுடைய பங்குகளை ஆற்றிக்கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி என்பது நிச்சயமாக எதிர்காலத்தில் அரசியலில் மாபெரும் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கட்சியாகவே வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த காழ்ப்புணர்ச்சியில் செந்தமிழன் சீமானை பிடிக்காதவர்கள் பல்வேறு செய்திகளையும் அவதூறுகளையும் சீமானுக்கு எதிராக பேசி வருகின்றார்கள். ஆனால் செந்தமிழன் சீமானுடைய ஒரே நோக்கமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் இருக்கக்கூடிய கிராமந்தோறும் இருக்கக்கூடிய நகரந்தோறும் நாம் தமிழர் கட்சியை இன்னமும் வேகமாக எடுத்துக்கொண்டு செல்வதுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை இலக்காக தீர்மானித்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெற வேண்டும் என்பதுதான் செந்தமிழன் சீமானின் மிகப்பெரிய இலக்காக சென்று கொண்டிருக்கின்றது. மேலும் சீமான் என்பவர் தனித்த ஒரு மனிதர் அல்ல, நாங்கள் இருக்கின்றோம் என்று முப்பத்தி ஆறு லட்ச மக்கள் செந்தமிழன் சீமானை நம்பி வாக்கு செலுத்தி இருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இந்த வாக்கு சதவிகிதம் என்பது எட்டு சதவீதமாக இருக்கின்றது. மேலும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி நிற்கின்றது. இதே எட்டு சதவிகிதம் பதினாறு சதவிகிதமாக மாறுவதற்கு வெகு காலம் எடுக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலேயே நடக்கும் என்பதுதான் அனைத்து அரசியல் ஆய்வறிஞர்களின் கருத்தாக இருந்து வருகின்றது. செந்தமிழன் சீமான் என்பவர் தொடர்ச்சியாக தங்களுடைய முயற்சியின் பெயரால் இதை செய்து வருகின்றார். தமிழ் தேசியம் என்ற மாபெரும் கட்டமைப்பை உருவாக்கி மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தது போன்று நாம் தமிழர் கட்சியையும் மிகப்பெரிய அளவில் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கும் வேலையை தான் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் செய்து வருகின்றது. நிச்சயமாக இதனுடைய வெற்றியை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் நிச்சயமாக காணலாம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
எந்த அளவிற்கு எதிரிகள் நம் மீது குப்பையை வாரி போட்டாலும் அதையெல்லாம் எரித்துவிட்டு வரக்கூடிய நெருப்பாகவே நாம் தமிழர் கட்சி இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதற்கு முன்பு தமிழ் தேசியம் என்ற பெயரில் செய்தவர்களெல்லாம் மிகப்பெரிய சாதனைகள் செய்தார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் செந்தமிழன் சீமான் வருகைக்கு பிறகு தமிழ் தேசியம் என்ற கட்டமைப்பை மாபெரும் இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்துள்ளார் என்றே கூறலாம். பிரபாகரனிசத்தை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் சேர்த்தார் செந்தமிழன் சீமான் என்றே சொல்லலாம். தமிழ் தேசியத்தையும் தமிழ் மான மறவர்களின் உணர்வுகளையும் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இளைஞர்களிடத்தில் சேர்த்தார் என்று கூறலாம். நிச்சயமாக அவர் தலைமையில் மாபெரும் வெற்றியை நாம் காணத்தான் போகின்றோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.